கல்யாண வீடு அப்படின்னா அம்புட்டு வரையும் அழைப்போம். வத்தலை பாக்க வச்சு, ஏ வா, நீ வந்துரு, மாமா வந்துரு, மச்சான் வந்துரு, தாய் மாமா சீரு கொண்டு வா, அத்தை வா, இவா, அக்கா, நாத்தனா, மதினி, கொழுந்தியா, அத்தனை வரையும் அழைச்சாச்சு. பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன் அத்தனை வரையும் அழைத்து விட்டோம். கல்யாணத்துக்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யார்? 2 பேர். ஒன்று பொண்ணு, இன்னொன்று மாப்பிள்ளை. அந்த அழைக்கப்பட்டவர்கள் வருவதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சார்பாக இல்லை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆயத்த வேலைகளை மேற்கொள்ள வேண்டும். சாம்பார் வைக்கணும், கறி வைக்கணும், பிரியாணி ஆக்கணும், பந்தலை போடணும், சேரை தூக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், வந்தவங்க வாய்க்கு ருசி ஆக்கி போடணும், வந்தவங்களுக்கு ஒரு மனக்குறைவு இல்லாம அவங்கள போக வைக்கணும், பார்த்துக்கணும்னு சொல்லி இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அழைக்கப்பட்டவர்களுக்காக ஆயத்த வேலைகளை மேற்கொள்வார்கள். ஆனால் இங்கே அழைக்கப்பட்டவர்கள் முக்கியமா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் முக்கியமா? அழைக்கப்பட்டவர்கள் வந்தாலும் வராட்டியும் கல்யாணம் நடக்கும். ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அவசியம். இப்ப அழைக்கப்பட்டவர்கள் எப்பனாலும் வரலாம். 10 மணிக்கு அப்படின்னா 10 மணிக்கு யார் இருக்கணும்? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். பொண்ணு மாப்பிள்ளை இருக்கணும். பொண்ணு மாப்பிள்ளை அப்பா அம்மா வரலனாலும் பொண்ணு மாப்பிள்ளை வந்தா கல்யாணம் நடந்துரும். அப்போ தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு ஒரு சில நிபந்தனைகள் கட்டாயமான முறையில் அவர்கள் செய்து ஆக வேண்டும். இன்னைக்கு அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். ஆனால் இன்னைக்கு 100 பேர் இருந்தா அழைக்கப்பட்டவர்கள் 100 பேர். 100 பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம். ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் 100 பேர். அதுல தெரிந்து கொள்ளப்படுகிறவர்கள் யார்? இதுதான் மேட்ரு. ஐயா, 10 கன்னிகள், 10 கன்னி தான், 10 மணவாளனை எதிர்கொள்ளதான் வந்தாங்க. 10 ஆலயத்துக்கு தான் வந்துச்சு, 10 ஞானஸ்தானம் எடுத்துச்சு, 10 பரிசுத்தமா வாழ்ந்துச்சு, 10 பைபிளை கொண்டு வந்துச்சு, 10 இருந்துச்சு, 10 போயிடுச்சு, 10 வந்தது. பிரச்சனை இல்லை. மணவாளன் வரும்பொழுது எதிர்கொண்டு போன ஆயத்தமானவர்கள் எத்தனை பேர்? 5 பேர். ஏன் போற வழியில பாத்துக்கிறோமே. அவ சொல்றா, ஏ என்ன இல்லை, நமக்கு தெரியாத என்னையா, எனக்கு கொஞ்சம் கொடு, வான்ட்ட கொடுத்துட்டோம்னா நான் என்னைக்கு எங்க போவேன்? இப்போ வீட்டிலிருந்து வரும்பொழுதே புத்தியுள்ள, அதான் எழுதப்பட்டிருக்கு, புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தியுள்ள கன்னிகை வரும்பொழுதே எண்ணெயும் தீவட்டியும் கொண்டு வந்தா. இங்க வந்து பார்த்துக்கலாம், போற வழியில பார்த்துக்கலாம்னா வாய்ப்பு இருக்காது. அதனால அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்.